வாங்க டாபிக்குள்ளார போகலாம். நூல்கோல் தமிழில் நூக்கல், நூற்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் kholrabi, ஜெர்மன் டர்னிப்னு சொல்லுவாங்க. சுமார் நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பயிரிடப்பட்டதாங்க இந்த நூல்கோல். இது கிரீக்கில் தான் பயிரிடப்பட்டது இந்த நூல்கோல். நூல்கோல் நீர்ச்சத்து நிறைந்த ஒரு காய்ங்க. மற்ற நீர்க்காய்கள் சாப்பிட்ற அளவுக்கு இதை நம்ம சேர்த்துக்கிறதே இல்லை. நிறைய பேர் இதை வேண்டான்னு தாங்க சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் இந்த நூல்கோலை விரும்பி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நூல்கோல் மட்டும் இல்லைங்க, இதோட இலைகளும் தண்டுகளுமே உடலுக்கு நல்லது தாங்க. இதுவும் குரூசிஃபெரஸ் வெஜிடபிள் தாங்க. முட்டைக்கோஸ் ஃபேமிலியை சேர்ந்தது இது. இந்தியாவில் காஷ்மீரி உணவு வகைகளில் ஒரு முக்கியமான ஒரு உணவுன்னே சொல்லணும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க,
விஷயம் கேளு. என்ன என்ன என்ன?
குளிர்காலங்களில் சாப்பிட ஏற்ற காயினே சொல்லணும் இந்த நூல்கோலை. குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. அமெரிக்காவோட